Hosur மாநகராட்சி நியூ வசந்த் நகர் பகுதியில் புதிதாக கட்டப்பட்ட சிவன் கோயில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்ற பெண்கள் கழுத்தில் இருந்த தங்க சங்கிலிகள் திருடப்பட்டுள்ளன. 3 பெண்களிடமிருந்து 20.5 சவரன் நகை திருடிய கைவரிசை காட்டிய திருடர்கள் குறித்து அட்கோ போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மாநகராட்சி புதிய வசந்த் நகர் பகுதியில் கட்டப்பட்டிருந்த சிவன் கோவிலில் இன்று பிரம்மாண்டமான முறையில் கும்பாபிஷேகம் நடந்து வருகிறது. ஒசூரின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்திய நிலையில் கும்பாபிஷேக விழாவில் கூட்ட நெரிசலை பயன்படுத்திய திருடர்கள் 3 பெண்கள் அணிந்து வந்திருந்த தங்க சங்கிலிகளை திருடியுள்ளனர். புஷ்பா என்கிற பெண்ணிடமிருந்து 6 சவரன் தங்க நகையும், ராணி என்கிற பெண்ணிடம் 3.5 சவரனும், மீனா என்கிற மூதாட்டியிடமிருந்து 11 சவரன் என மொத்தமாக 20.5 சவரன் தங்க நகைகளை பலி திருடர்கள் கைவரிசை காட்டியுள்ளனர். இது குறித்து இன்று காலை 11:30 மணி முதல் அட்கோ போலீசார் கைவரிசையை காட்டிய கொள்ளையர்கள் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கோவிலில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி வழிபாடு நடத்த சென்ற பக்தர்களிடம் திருடப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.